இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த Tibetan ட்ரைபல் செட்டில்மெண்ட்டோடைய மெயின் மந்திர்.
நல்லா இருந்தது. மேபி யாருக்கும், yeah, climate also so good.
கிளைமேட்டும் நல்லா இருந்தது இல்லையா? You practicing Buddhism, right? Good. You are good boy or bad boy? What is your name?
மேலே பார்த்தீங்கன்னா வானம் திரும்பவும் ஒரு மிகப்பெரிய மழையை கொட்டுறதுக்கு தயாராகிட்டு இருக்குது. இடியும் மின்னலுமா இருக்குது. இந்த ரோட்டில் இப்போதைக்கு எங்களுடைய வாகனத்தை தவிர வேறு எந்த வாகன போக்குவரத்தும் கிடையாது. மெயின் ரோட்டில் ரெண்டு மிகப்பெரிய காட்டு யானைகள் நின்றுக்கிட்டு இருக்குது. எங்களால் எதுவுமே பண்ண முடியல.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இந்த Tibetan செட்டில்மெண்ட் சீரீஸுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்ம திம்பம் மலைப்பகுதிகள்லேருந்து கிளம்பி பல அடர்த்தியான காடுகளை கொண்ட கேர்மாளம் ஃபாரஸ்ட் வழியாக ஒரு அதி கனமழையில் நம்ம பயணம் செஞ்சு வர வழியில் ஒரு காட்டு யானையையும் பல அற்புதமான பல வியூ பாயிண்ட்டுகளையும் பார்க்கக்கூடிய அந்த வீடியோவை நான் எடுத்து போட்டிருப்பேன். இந்த பார்ட் டூ வீடியோவில் முதல் பாகம் இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வண்ணமயமான திபெத்தியர்களுடைய ஆலயங்களை பற்றின ஆச்சரியத்தக்க நிறைய தகவல்கள் நிறைஞ்சிருக்கு. இதனுடைய இரண்டாம் பகுதி நாங்கள் இங்கேருந்து ரிட்டர்ன் ஆகும்போது அதே கேர்மாளம் ஃபாரஸ்ட் வழியாக தான் போனோம். அப்போ நாங்கள் பார்த்த பயங்கரமான காட்டு யானைகள், ஒரு மிகப்பெரிய காட்டெருமை கூட்டம், மான் கூட்டம்னு ஒரு திகில் நிறைந்ததாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் போகிற வழியிலேயே இரண்டு மிகப்பெரிய காட்டு யானைகள் எங்களுடைய வாகனத்தை வழிமறிச்சது. இந்த விலங்குகளுடைய பதிவுகள் எல்லாமே திகட்ட திகட்ட இந்த வீடியோவில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நாங்கள் இருக்கிறது கர்நாடகா மாநிலம் கொள்ளேகாலா டவுன் பக்கத்தில் இருக்கிறதுலே மிகவும் பெரியதான ஒரு Tibetan டெம்பிளுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவை இந்த இடத்தோட நான் முடிச்சிருப்பேன். இது அதோடைய செகண்ட் பார்ட் அப்படின்றனால இந்த இடத்துலேருந்து இந்த வீடியோவை நான் தொடங்குறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் எங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஸோ எங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த திபெத்தியன் ட்ரைபல் செட்டில்மெண்ட்டுடைய மெயின் மந்திர், அவங்க வழிபடக்கூடிய ஒரு கோயில். வாங்க கோயிலுக்குள்ளே போய் உள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா மாங்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அந்த ஃபீலிங்கே போய் ஏதோ நம்ம திபெத்து நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு உணர்வு தான் ஏற்படுது. பா, இதெல்லாம் பார்க்கணுன்னா உண்மையாலுமே திபெத் போனால் தாங்க பார்க்க முடியும். பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் கர்நாடகா பார்டரில் அமைஞ்சிருக்கிற இந்த கொள்ளைகளில் அழகான ஒரு திபெத்தியன் டெம்பிள் நமக்கு முன்னாடி இருக்குது. அவங்க என்னெல்லாமோ பேசிக்கிறாங்க, பட் நமக்கு தான் ஒன்றும் புரியல என்ன பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப ஹம்பிளாக இருக்காங்க. நம்ம வெளியிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கேருந்து ஒருத்தரே நமக்கு வந்து இந்த மந்திர் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு நமக்கு வழி காமிச்சு உள்ளே போங்க பாருங்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் கொடுக்குறாங்க. What is your name?
Oh, what's your name?
What is your name? <laughs> ஒரு குட்டி பையன் வந்துட்டு ஓடிட்டான். Good evening. So viewers, இப்போ நம்ம வந்து இந்த திபெத்தியன் செட்டில்மெண்ட் ஏரியாவில் இந்த மந்திரில் இருக்கோம். இங்கே வந்து நிறைய வந்து மாங்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து நிஜமாவே அவங்களுடைய ஃபேஸ் காட்டுறதுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நம்ம ஜஸ்ட்டு கொஷின்ஸ் கேட்போம், அவங்க ஆன்சர் மட்டும் சொல்லுவாங்க. So may I know your good name sir?
Sonam Norgay.
Sonam. So nice to meet you.
Yeah.
So we really want to see the Tibetan temples and architectures, whatever you have. So could you please tell me about something about this temple? How many mandirs we do have here? Totally, how many mandirs, how many temples?
Uh, maybe around nine.
Okay.
Almost.
Around nine year.
Around nine year. Okay. So this is the biggest one, right?
Uh, actually, here so many uh, temple, but this one is the biggest.
Yeah.
Okay, okay. Uh-huh. Fine, fine. So you people are staying here and you are practicing something, right?
Yeah, yeah. We are practicing, studying.
Yeah. Practicing and studying, studying and doing practicing.
Studying.
First, we are studying Buddhist philosophy.
Okay, okay. So you do have a hostel here, right?
Oh, yes, yes.
Okay. Uh-huh.
Like this one is like school, and this one is college.
Okay.
The backside. This one is college, university, like kind of.
Oh. So what you are practicing actually? Monk or uh, Buddhist or uh, I really don't uh, understand.
Uh, we are
Sorry to ask that.
yeah, yeah, yeah.
Yeah.
Uh, actually, like we are practicing like uh,
Um, meditation
uh, now we used to do like meditate and like to uh like how you say in
Okay.
about impermanent, you know,
English by meditate
Okay, okay.
impermanent and permanent.
Right, right.
like uh four noble path, you understand, four noble path and like
So something about meditation and you are dedicating your life to
Oh,
Buddha,
Buddhist.
yeah.
Okay.
yeah, Buddhist, yeah, Buddha, yeah, yeah, and like yeah.
So you are practicing monk. So you will not get married, right? Will you get married or? Uh...
No, that's in our hand. Uh, most of the like uh, Buddhist philosopher in if we go through inside directly, uh, most of the like they don't used to marry, but uh, they can marry also, and some of them they don't used to.
Oh, fine, fine. Mm-hmm.
But most of the time, we don't marry.
Okay. So completely you are dedicating your life to worship
Complete. Yeah,
Mm, worship. Yeah.
only for your God.
Mm.
yeah.
Good, good, good. Really, really nice.
Only for God.
இவ்வளோ நேரம் நம்மள்ட்ட பேசிகிட்டு இருந்த இந்த மாங்க் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் எனக்கு தெரிஞ்சு கசாயான்னு சொல்லுவாங்க. பட் இவர் வந்து என்கிட்ட ஷென்த் ஆஃப் மூலன் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த புத்திஸ்ட்காக தன்னுடைய லைஃபே வந்து டெடிக்கேட்டடாக அர்ப்பணிச்சிருக்காங்க. அவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இங்கேயே அவங்களுக்கு தங்குற வசதி எல்லாமே இருக்குது. இன்னைக்கு சண்டே அப்படின்றனால கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க.
First, uh, first of all, we are learning, studying in Buddhist philosophy. Then after that, we are practicing meditation, like about the.
Buddhism, okay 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 really really good. Okay, anyway, thanks for your brief explanation.
Okay, okay, welcome.
Yeah. So இப்போ வாங்க இந்த டெம்பிளுக்கு உள்ளே போய் இங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அவங்க வந்து அந்த ஒரு கல்ச்சுரல் ட்ரெஸ்ஸில் இல்லாதனால நம்ம இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ அவங்க சொன்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னாக்க, நாங்கள் அந்த பாரம்பரியமான உடையில் இல்லாதனால எங்களால் வீடியோவில் வர முடியாது, பட் நாங்கள் வந்து பேச மட்டும் செய்வோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இந்த போர்டில் கிளியராக போட்டிருக்கு ஹில்ஸ் ஹோலினஸ் தி தலாய் லாமா. இப்போ வாங்க இந்த மெயின் மந்திருடைய இன்சைடில் போய் என்னென்ன இருக்குன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஸோ வியூவர்ஸ், நீங்கள் எல்லாருமே உள்ள டெம்பிள்குள்ளே இன்சைடில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய மத வழிபாட்டை மதிக்கிற விதமாக நம்ம உள்ளே ஷூட் பண்ணும்போது எதுவுமே பேசலை. உண்மையிலுமே இந்த ஒரு மந்திர் அப்படின்றது ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. ஏகப்பட்ட ஸ்பேசஸ் இருக்குது. எவ்வளோ பேர் வந்தாலுமே ஒரே நேரத்தில் வந்து அவங்களுக்கு உண்டான அந்த மத வழிபாடுகள், சடங்குகள் எல்லாமே பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சுற்றி ஃபென்ச் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஒரு ப்ரைவேட் காலேஜ் கேம்பஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
Suhail. Suhail. Okay. How old are you? fourteen. Good. Able to record? Say say hi. Well done. Which standard you are studying here? You are practicing Buddhism, right? Good. You are a good boy or bad boy? <laughs> அவங்களுடைய ஆறு மோனஸ்டேரியில், அதாவது மந்திர் கோயில்களில் ஒன்று தான் நம்ம இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். மீதி எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. பட் நம்ம விசாரிச்ச வகையில் எல்லாமே சிமிலராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திபெத்தியன் செட்டில்மெண்ட் பார்க்க வந்திருக்கோம். என்னடா இது நம்மள மாதிரி தமிழ்காரங்க யாருமே இல்லையே நினச்சிட்டு இருந்தேன். நமக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஃபேமிலி இதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து பார்க்க வந்திருக்காங்க. வாங்க இப்போ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை கேட்போம். ஆ ஹலோ சார், உங்கள் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் நேம் பாலாஜி.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
ஓகே, நீங்கள் உங்களோட ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் சொல்லுங்கள், எப்படி இருந்தது அப்படின்ட்டு.
ஏன் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணி வந்தோம். நியர்பை ஏதோ பிளேஸ் இருக்கலாம், கோயம்புத்தூருக்குள்ளேயே தமிழ்நாடுக்குள்ளேயே ட்ரை பண்ணி எதுவும் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அவுட்டு வேறு எதுவும் பார்க்கலாம் போனோம். இந்த மாதிரி ஒரு டிபெட்டன் ஸ்டைலில் எல்லாம் ஆல்ரெடி போயிட்டு வந்தாங்க சொன்னாங்க. ஸோ இங்கே ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது. மேபி யாருக்கும் yeah climate also so good.
கிளைமேட்டும் நல்லா இருந்தது இல்லையா? Okay okay, good good. Okay, so இது
Must visit. யாராவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னா வந்து இங்கே பார்க்கலாம். Yeah sure.
So இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் வந்து திபெத்தியன் திபெத் போய் தான் நம்ம பார்க்க முடியும். பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டியது எல்லாருமே.
Yeah yeah.
Fine fine fine. ரொம்ப thanks உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி. இந்த இடத்துக்கு வர நிறைய டூரிஸ்ட் அந்த மெயின் மந்திரை பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு திபெத்தியன் டெம்பிளும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திபெத்தியன் டெம்பிள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கலைநயத்தோட பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்தது.
இந்த இடத்துலையும் நாங்கள் ஏகப்பட்ட மாங்ஸ் பார்த்தோம். இது அவங்களுடைய வழிபாட்டு தலம் அப்படின்றனால அவங்களுக்கு உண்டான சில வழிபாட்டு முறைகளை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் இந்த திபெத்தியன் செட்டில்மெண்ட் ஏரியாவுக்கு வந்தால் கட்டாயமாக இந்த ஒரு மானிட்டேசரி டெம்பிளையும் விசிட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கலைநயத்தோட அவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க.
இப்போ நாங்கள் சரியாக கர்நாடகா மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய முதல் கர்நாடகா செக் போஸ்ட்டை கடந்து எங்களுடைய வாகனம் sathyamangalam tiger reserve க்குள்ளே போயிட்டுருக்குது. இன்னும் நாங்கள் இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ளே பயணம் செஞ்சால் தான் எங்களால் திம்பமை ரீச் பண்ண முடியும். மேலே பார்த்தீங்கன்னா வானம் திரும்பவும் ஒரு மிகப்பெரிய மழையை கொட்டுறதுக்கு தயாராகிட்டு இருக்குது. இடியும் மின்னலுமாக இருக்குது. இந்த ரோட்டில் இப்போதைக்கு எங்களுடைய வாகனத்தை தவிர வேறு எந்த வாகன போக்குவரத்தும் கிடையாது. நாங்கள் காலையில் இங்கேருந்து கர்நாடகா போகும்போது எங்களால் ஒரே ஒரு காட்டு யானையை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ இரவு நேரம் ஆயிட்டனால நிறைய யானைகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு எங்களுக்கு ஏற்கனவே செக் போஸ்ட்டில் ஒரு வார்னிங் கொடுத்து தான் அனுப்புனாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு பதட்டத்தோடையனும் ஒரு எதிர்பார்ப்போடையனும் இந்த நிசப்தமான காட்டுப்பகுதியில் நம்ம தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் எப்போவுமே இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ளே பயணம் செய்யும்போது ஒரு மிதமான வேகத்தில் தான் போவேன். குறிப்பிட்ட கிலோமீட்டர் நம்ம வந்ததுக்கப்புறம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே மிகப்பெரிய இரண்டு காட்டு யானைகள் நாங்கள் போகிற வழியில் ரோட்டிலேயே நின்றுட்டு இருந்தது. நாங்கள் போயிட்டுருக்க இந்த ரோட் ரொம்ப குறுகலாக இருந்தனாலையும் யானைகள் ரோட்டு மேலேயே நிற்கிறனாலையும் எங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் ஐந்து நிமிடம் நாங்கள் அங்கே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்கு. நாங்கள் கொள்ளேகால்லேருந்து கிளம்பும் போது வர வழி பூராவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மழைக்கு உண்டான ஒரு அறிகுறி இருந்தது. ஒரே இடி மின்னலாக இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட திம்பம் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் எங்களால் திம்பமை ரீச் பண்ணிட முடியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழை கிடையாது. பொதுவாகவே விலங்குகள் மழை நேரத்தில் வெளியில் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே இரண்டு யானைகள் சுதந்திரமாக காட்டுக்குள்ளே உலாவக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். இது படபடப்போட ஒரு பதட்டத்துடன் பார்த்தாலும் காண கிடைக்காத ஒரு காட்சியாக தான் இது எங்களுக்கு இருந்தது. மெயின் ரோட்டில் ரெண்டு மிகப்பெரிய காட்டு யானைகள் நின்றுக்கிட்டு இருக்குது. எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அது மூங்கில உடைச்சி சாப்பிட்ற சத்தத்தை கூட எங்களால் கிளியராக கேட்க முடியுது.
யானைகள் என்றைக்குமே கூட்டமாக வாழக்கூடிய தன்மை கொண்டது. இந்த ரோட்டில் நிற்கிறது ரெண்டு யானைகளாக இருந்தாலும் இதை சுற்றி எத்தனை யானைகள் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. எனவே இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்ம வண்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாது. முக்கியமாக ஹெட்லைட்டை ஆஃப் பண்ணக்கூடாது. அந்த யானைகளுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அது போகிற வரைக்கும் ஒன்று நம்ம காத்திருக்கணும், இல்லைனா பின்னோக்கி வரணும். ஆனால் நாங்கள் போகக்கூடிய சத்தியமங்கலம் பாதையில் வேறு மாற்றுப்பாதை இல்லாதனால நாங்கள் ஒரு ஐந்து நிமிடம் அங்கேயே காத்திருந்தோம். இருக்கிற ரெண்டு யானையில் ஒரு யானை காட்டுக்குள்ளே போயிருச்சு. இப்போ இந்த யானை மட்டும் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தது. ஐந்து நிமிடத்துக்கு அப்புறம் நம்ம மேலே பரிதாபப்பட்டு இவரும் நமக்கு வழி விட்டார். நாங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணாரி வந்து சேர்ந்தோம். ரொம்ப நாளாக யானையை பார்க்காத எங்களுக்கு இன்றைக்கி போதும் போதும்னு திகட்டக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு யானையுடைய காட்சி எங்களுக்கு பார்க்குறதுக்கு அற்புதமாக இருந்தது. நாங்கள் பண்ணாரி வந்த உடனே ஒரு அற்புதமான புள்ளிமான் கூட்டம் எங்களை கடந்து போனது. அந்த காட்சிகள் நம்மளுடைய Jungle Database சேனலில் இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ளே பயணம் செய்யும் பொழுது ரோட்டு பக்கத்திலேயே வந்து நிற்கிற விலங்குகளை மட்டுமே நம்ம வீடியோ எடுத்து நம்மளுடைய சேனலில் போட்டுட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம என்றைக்குமே அத்துமீறி காட்டுக்குள்ளே நுழையிறதோ இல்லை அங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கு நம்மளால் என்றைக்குமே ஒரு தொல்லை ஏற்படாதுன்றதை நான் உறுதியளிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு மட்டும்தான் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை மேலும் மேலும் நம்மளுடைய சேனலில் எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும். கூடிய சீக்கிரம் வேற ஒரு நேச்சர் கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.